உறவுகள் யார் என்பதை நாம் சர்வதேசத்திடம் அந்த DNA பரிசோதனை என்பது சர்வதேசம் தலையிட்டு அந்த பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நாம் இன்று இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதியை எங்களுக்கு வெகு விரைவில் இந்த சர்வதேசம் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே இந்த சர்வதேசமானது இந்த புதைகுழிகளில் இன்று எத்தனையோ புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புதைகுழிகளுக்கு வேண்டும் என்று.
இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு இருக்கின்ற நிலையிலே அண்மையிலே கடந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று வரை எங்களுடைய காணாமல் போனோர் உறவுகள் தொடர்பாக எந்த விதமான உண்மைகளும் வெளிவரவில்லை. இந்த நிலையிலே இந்த புதைகுழி தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய உறவுகள் இங்கே திரண்டு ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான உண்மைகளை கண்டறிவதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடைபெறுகின்ற அதே நேரத்திலே அவர்களுடைய மரபணு பரிசோதனை தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச தலையீட்டின் மூலமான ஒரு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். உள்ளக பொறிமுறை மீது எந்த விதமான நம்பிக்கைகளும் இல்லை என்பதனை வலியுறுத்தி இங்கே இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வேண்டும் வேண்டும் சர்வதேச விசாரணை வேண்டும், வேண்டும் வேண்டும். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு.
புதைகுழிக்கான சர்வதேச நீதி வேண்டும். புதைகுழிக்கான, புதைகுழிக்கான, புதைகுழிக்கான எங்கே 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 எமக்கான நீதி, எமக்கான நீதி.
எமக்கான நீதி. கொக்குத்தொடுவாய் புதைகுழி, கொக்குத்தொடுவாய் புதைகுழி, கொக்குத்தொடுவாய் புதைகுழி, கொக்குத்தொடுவாய் புதைகுழி, கொக்குத்தொடுவாய் புதைகுழி. வேண்டும் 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 வேண்டும்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மீது உள்ளக விசாரணை மீது உள்ளக விசாரணை மீது உள்ளக விசாரணை மீது.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு வலியுறுத்து வலியுறுத்து, சர்வதேச விசாரணையை வலியுறுத்து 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 வலியுறுத்து. உள்ளக பொறிமுறை வேண்டாம் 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 வேண்டாம். உள்ளக பொறிமுறை, உள்ளக பொறிமுறை, உள்ளக பொறிமுறை.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அடக்காதே. இந்த புதைகுழி அகலப்பட்டு 52 உடலங்கள் மீட்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அதற்கான ஒரு தீர்வுகளை பற்றிய ஒரு அறிக்கைகளோ அல்லது அதற்கான வழிமுறைகளோ எங்களுக்கு தென்படவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டுமென்றுதான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். அந்த சர்வதேச விசாரணைகள் இதிலே இல்லை, அவர்களுடைய கண்காணிப்புகள் இல்லை. இதற்கு மத்தியில் தாங்களே வந்தார்கள், தாங்களே ஏதோ செய்து போட்டு இப்படியான ஒரு முடிவை சொல்லுகின்றார்கள். கொக்குத்தொடுவாயிலே பல நாட்களாக பல காலங்களாக இராணுவத்தின் பிடியில் இருந்த இந்த மண்ணிலே எங்களுடைய உறவுகள் 2009ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் இந்த புதைகுழிக்குள் இருக்கலாம் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தாலும் அந்த உறவுகளாலும் இங்கே கோரிக்கைகள் விடப்பட்டு கொண்டிருக்கின்றன மக்களாலும். ஆனால் அதுக்கு எங்களுக்கு ஒழுங்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. அந்த வகையிலே வேண்டும் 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 வட்டுவாகலில் ஒப்படைக்கப்பட்ட.